இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெருந்தர்களாக கூடியிருக்கும் அனைவருக்கும் அண்ணன் சீமான் தம்பியின் புரட்சிகர வாழ்த்துக்களும் வணக்கமும் கனத்த இதயத்தோட நாங்கள் வந்திருக்கிறோம் கூடியிருக்கிறோம் இன்று காலை மதுரையில் நெல்பேட்டையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் காவல்துறையால் பொய் வழக்கு போடப்பட்டு பிணையப்பட்டு சிறைச்சாலையில் தினமும் நிர்வாணமாக்கப்பட்டு அடித்து சித்திரவதை செய்யப்படுகின்ற இஸ்மாயில் போலீஸ் பக்ரதின் பிலால் மாலிக் அவர்கள் தாயார் சகோதரி மனையுமார்களை அண்ணன் சந்தித்தார் கனத்த இதயம் வலிக்கிறது எந்த சமூகத்திலிருந்து காவல்துறை காவல்துறைக்கு ஆட்கள் எடுக்கப்படுகிறார்களோ அதே சமூகத்தை ஒடுக்குவதற்காக தான் காவல்துறையின் லத்திகள் பயன்படுது என்கிறார் வளம்புரி காவல்துறையை பற்றிய அபிப்பிராயங்கள் காலத்திலிருந்து இன்று வரை அப்படித்தான் இருக்கிறது அந்த எண்ணங்கள் எங்களுக்கு இன்னும் மாற்றப்படவில்லை அடித்து அடித்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் விடாத அடித்து அடித்து படுகொலையாக கிடந்து கிடக்கிறான் தமிழ்நாட்டின் காவல்துறை மந்திரி தமிழ்நாட்டின் போலீஸ் மினிஸ்டர் படுகொலை நிறுத்துவதற்கு உத்தரவிட்டார் எந்த விசாரணையும் கிடையாது எந்த கேள்வியும் கிடையாது நீங்கள் பேசுவதை அப்படியே போடுவதற்கு இங்கே மீடியா இருக்கிறது ஊடகங்கள் இருக்கிறது எப்படி வட இந்தியாவில் கோடி மீடியா என்று அழைப்பார்களோ இருக்கு திராவிட மீடியா தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் ஒன்றும் செய்ய வேண்டியது ஸ்டாலின் அப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது தமிழன் மாண்பு அடிக்கடி

எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளும் எல்லா எஸ்பி டிஐஜி நார்த் இந்தியன் புற எல்லாம் கட்ட பஞ்சாயத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான் அதை தீக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட அமைப்புங்கிறார் யாரு ஐயா பொன்மாணிக்கவேல் சிலை தடுப்பு காவல்துறை அதிகாரி சொல்ற அவர் சொல்றாரு அரசு அடியாளம் செய்து உலகத்திலே பயங்கரவாதம் எது என்று கேட்கிறார்கள் புரட்சியாளர் அணில் அம்பேத்கர் அவர் சொல்கிறார் அரசு பயங்கரவாதம் என்கிறார் உலகத்திலே கொடுமையான தீவிரவாதம் எதுடா அரச தீவிரவாதம் அதுல இந்த திரேவிடியா திராவிடியா தீவிரவாதம் ரொம்ப மோசமா இருக்கீங்க மண்ணின் மந்த என்னடா தப்பு பண்ணிட்டான் திருநதுக்காக நீ அடிச்சு கொல்றதாக இருந்தா திமுக ஒருத்தன் உயிரோட இருக்க முடியாது தெரிஞ்சுக்க ஒரு பயணி உயிரோட இருக்க முடியாது திமுக இந்த மாவட்டத்தின் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்

திரேவிடியா கூட்டத்து நினைச்சிடா மான தமிழ் பிள்ளை கட்டுறாங்க தூக்கி போடுவோம் அந்த மூணு சென்ட் இடம் மூணு சென்ட் இடம் அஞ்சு லட்சம் ரூபா திமுக தர பணம் நான் தர்றேன்டா முப்பது சென்ட் இடம் முப்பது லட்சம் ரூபா பணம் எவன்டா அந்த அதிகாரம் தூக்கி போட்டு அறுத்து போடுறான் நான் தர்றேன் நான் தர்றேன்டா மயிறு ஏ போன வாரம் திரமுருகன் பேசுறான்

நீ அடியாளம் மக்களுக்காக படையா நீ அடியாளம் நீ என்ன வாங்கத ஆறு மணிக்கு அனுமதி தர்ற ஆறு முக்கால் கூட்டத்தை போட்டுறான் நான் தமிழரு அஞ்சு நிமிஷம் சாகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட தோலை உரிச்சிட்டு தான் நாங்க சாகுவோம் சாகிறதுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட அந்த அனுமதி கூட உன் தோலை உரிச்சிட்டு தான் நாங்க சாகுவோம் பேசுன என்ன பெரிய நீதியை பற்றி தந்துட்டாரு ஜெயராஜ் பெண்ணிக்ஸ் கொலை நீ எடுத்த நடவடிக்கை என்ன சினிப்பர் சாட்

மக்கள் கண்காணிக்கப்போம் எல்லாம் சொல்லிட்டான் தவறு செஞ்சான் டிஎஸ்பி காத்திருப்பு பட்டியலில் வச்சு பதவி ப்ரொமோஷன் கொடுத்துட்டேன் என்ன வேலைடா இது எல்லாத்தையும் கணக்கு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான் உன்ன மாதிரி ரஃப் நோட்டில் இல்லை ஃபேர் நோட்டில் எழுதிக்கிட்டு இருக்கான் இருபத்தாறுல வச்சு உன தீக்கிறதுக்கு அவ்வளோ வன்மமாக இருங்க வலிக்குதுங்க சும்மா இல்லை ஒரு தீக்குச்சு சுட்டோட வலிக்குங்க எரியும் உணவு குழாயில் மிளகாத்துளியை போட்டிருக்கிறான் மிளகாப்பொடியை உணவு குழாயில் ஆணின் பிறப்பு ரிப்பில் மிளகா தண்ணி நீ செலுத்துறனா தக்காளி உன்னையெல்லாம் அறுத்து போடுறதா இல்லையா உன்ன அறுத்து போடுறதா இல்லையா அவ்வளோ கோவம் என்ன நீனு பெரிய புட்டிக்கே என்ன மந்திரி என்ன நீண்ணே யார் நீண்ணே என்ன காவல்துறைக்கு யாரா மந்திரி ஏன்டா மந்திரி இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கே சட்ட உங்களுக்கு சண்டை சரிக்குதா சந்தை சரிக்குது மாநிலத்தில் உரிமைகள் பாரிக்கப்படுதுடா எங்க அண்ணன் கேட்கறாருல சிபிஐ உத்தர் சிபிஐ விசாரணை என்கொரியா எதிர்க்கட்சி கேக்குது நீங்க ஏன் கேக்கல தமிழ்நாட்டு காவல்துறை அவ்வளவு கவலமா இருக்கான்னு திருப்பி கேக்குறாருல நீ சிபிஐக்கு மாத்தினதே நீ சிபிஐக்கு மாத்தினது உன்னோட கடமையில நீ தவறதுக்கு நீ மாத்தி விட்டுருக்க அடிச்சது யாருன்னு தெரியுதுடா பப்ளிக்கா தெரியுது அந்த அந்த மாரியம்மன் கோயில்ல உள்ள நீ ஒரு ஐம்பது பேர் ஐ ஐ வில் கில் கில் பிஃபோர் மை செல்ஃப் நான் இறப்பதற்கு முன்னாடி உங்களை கொண்டு வந்த பிள்ளைகள் அல்ல வாழ்க்கை மாற்றத்திற்கான வந்த பிள்ளைகள் அரசியல் படித்த மேதைகள் தமிழர் கட்சி நிற்கிறவன் ஒரு தெம்பு திராணி கிடையாது போரிடுறதுக்கு கிடையாது உனக்குலாம் கோபமா இருக்கு அடங்க மறுக்குது எங்களுக்கு உட்கார முடியல இந்த படுகொலை பார்த்துட்டு இதை சும்மா விட்டுட்டு போன நினைச்சிடாத சும்மா விட்டுறது போன நினைச்சிடாத நீ நினைக்கிற நீ இந்த வழக்க நான் தமிழர் கட்சி கையாளும் எழுதி வச்சுக்க நான் தமிழர் கட்சி பின்னாடி முன்னாடி நிற்கும் இனி தமிழ்நாட்டில் இந்த நிலத்தில் தமிழர் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறோம் அங்கெல்லாம் சீமானும் தம்பிகளும் தங்கிடும் நிப்பமுடா நிப்பம் ஊர்காத்தா மாதிரி ஊர்காத்தா மாதிரி கருப்ப பெரியப்பா மாதிரி ஊர்காத்தா மாதிரி நாங்கள் நிற்போம் நேந்து விட்ட பிள்ளைகளை ஒரு அளவும் கிடையாது எங்களுக்கு ஒரு நீ போடக்கூடிய பொய் சட்டம் நீ போடக்கூடிய பொய் சட்டம் சமமானது தெரிஞ்சுக்க இந்த இந்த சட்டத்தில மாறு அன்பான மக்களே நீங்க வாங்க எங்கெல்லாம் சிக்கலே ஒரு கவுண்டர் கவுண்டர் சமுதாயத்தை சாதி தலைவர் கொண்டு வந்து பேச முடியா ஒரு முதலியார பிள்ளை முதலியார் இறக்குடா ஒரு முக்கலோத்தர் சமுதாயத்தில் பேசுற பிரச்சனையா ஒரு முக்கலோத்தர் சாதி வச்சிருக்கான் வச்சிருக்காங்க இறங்கா இப்படி சாதி சாதியா பாத்துதான் நாங்க பிரிஞ்சு போட்டுட்டான் இனி இந்த பம்மாத்து வேலை எல்லாம் நடக்காது நாம் தமிழரா சீமானின் தம்பிகள் பிரபாகரின் தம்பிகள் கட்டள தளபதிகள் காலத்துல நிக்கிறான் காலத்துல நிக்கிறான் பாத்துக்கோ நீ வாணி என்ன பெரிய ஆளு நீ என்ன பெரிய திமுக என்ன பெரிய திமுக தமிழ்நாட்டுல மூணு போட்டு நான்கு மூணு போட்டி சாதி மதம் பணம் அதிகாரம் போத சாக்கடை போட்டி சாதி இல்ல மதம் இல்ல நீர்வளம் நிலவளம் காட்டு வளம் கனிம வளம் மக்கள் ஒரு தூய அரசியல் ஒரு முனை இப்ப எங்களோட போட்டி போடுறதுல இருக்கிறான் யார் இருக்கிறா தமிழ்நாட்டில் தனித்துவமா டைகர் இஸ் லோன்லி பட் நாட் ஐடியல் ஆயிரம் பேர் உள்ள சபையிலும் புலி தன்னை தனித்து உணரும் தான் தனியாக இருந்தாலும் ஆயிரம் பேர் உள்ளது போல உணரும் எழுதி வச்சுக்க இந்த திருவோணத்தில் அந்த பேசுற பேச்சு போலீஸ் மந்திரி போலீஸ் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஆப் தமிழ்நாடு ஸ்டாலினுக்கு கேட்கணும் சும்மா அல்ல கையில எங்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை இனிமேல் அல்ல கைக்கு நாங்கள் பேசவே மாட்டோம் நான் சொல்லிட்டேன் அல்ல கை யாராவது இனிமேல் வந்தேன்னா முதலமைச்சர் செருப்புல விஷத்தை ஊத்திடுவா நீ நக்காக்குள்ள செத்து போயிருவ நீ செத்து போயிருவ நீ அவ்வளவு வலி வேதனையுமா இருக்கு அடக்க முடியல வலிக்குது சீமான கண்ணு கலங்குறாரு அந்த பன்னாய் ஸ்மேலோட அம்மா பேசுறாங்க நிர்வாணமா என் பிள்ளைய அடிக்கிறாக நிர்வாணமா அடிக்கிறாக எப்பெல்லாம் பன்னா இஸ்மாயில் போலீஸ் பக்கத்தினோட வழக்க எப்பெல்லாம் நாங்க நடத்த நினைக்கிறோங்களோ அப்ப சிறையில போட்டு அடிக்கிறாங்க எனக்கு கண் பார்வம் மங்கிருச்சு எனக்கு முடியல என் பிள்ளைக்கும் பார்வம் மங்கிருச்சு பதினஞ்சு வருஷமா விசாரணை கைதியா பொய் வழக்கிலே கிடக்குறான் என் பிள்ளைய ஒரே ஒரு அப்படி தூரத்துல இருந்து கையை அசைச்சுட்டா போதுன்னு கேக்குறாங்க அண்ணா அழுகுறாரு தமிழ்நாட்டில் முத முதல்ல சீமான பள்ளிவாசல் நடுவுல உட்கார வச்சிருந்த மக்கள் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கான கடைசி வாய்ப்பு இந்த பிள்ளைகளை சிறையில் இருந்து மீட்க வேண்டுமா அண்ணா நீங்கள் வாருங்கள் நீங்கள் கைதாருங்கள் என்கிறான் எவன்டா இங்க வந்த எவன் வந்த சமுதாய தலைவர் சிறுபான்மையின் பாதுகாவல அவர்தான் தான் அறிவாலயத்துல அறிவாலயத்தில் அடப்படுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன் பூரா பூரா கக்கூஸ் கல்வரான் பிளடி பிளடி ராஸ்கல் டாய்லெட் கிளீன் பண்ணிக்கிட்டு அவன் தர பணத்தை வாங்கி திருவிங்க பூரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் மான தமிழ் பிள்ளைகப்பா அதிகாரம் இல்லடா அதிகாரம் இல்ல அதிகாரம் இருந்துட்டு அஞ்சு காவல் அஞ்சு பத்துக்கு நேரம் நாங்க சுண்ணத்து பண்ணி விட்டுருப்போம் அதிகாரம் இல்ல அதிகாரம் இல்ல அதிகாரம் பிள்ளைகள் வழியில கத்துறோம் அஜித்தின் அம்மாவின் மனசில் என்ன வலி இருக்குமா அஜயத்தின் அண்ணன் மனசுல நெஞ்சில வலி இருக்குமா அந்த வழியோட பேசுற புள்ளடா நாங்க உன்ன மாதிரி ஆந்திர வழி மாதிரி வந்தோம் இல்லடா வலிக்குது எங்களுக்கு வலிக்குது எங்களுக்கு தானே வலிக்கும் முட்டை விட்ட கோழிக்கு அதோட அருமை தெரியும் உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா என் அன்பான உறவுகளே நீங்க உன்னே ஒண்ணு செய்யுங்க அதிகாரமற்ற பிள்ளைகள் அதிகாரம் இல்லாத இப்ப இவ்வளவு வேகமா இருக்கிறமே அதிகாரத்தை கையில நீ கொடுத்து பாரு ஒரு முறை தானே கேக்குறான் ஏ சாராயங்காச்சிரவன வேட்பாளர் நிப்பாட்டுறாரு சிம்மானே கொள்ளையடிக்கிறவனே சீமான் வேட்பாளர் நிப்பாட்டுறாரு ஏ மணல் கோரி நடத்துறவன் கல் கோரி நடத்துறவனா சீமான் இங்க நிப்பாட்டுறாரு வேட்பாளரா எளிய பிள்ளை படிச்ச பிள்ளை இதுவரை தமிழ் சமூகத்துல புறக்கணிக்கப்பட்ட வண்ணார் சானார் கோயவார் பண்டாரம் அந்த சமூகத்துக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறானே அந்த தலைமகனையாடா நீங்க புறக்கினீரிய அவன் காலத்திலே தமிழர்களுக்கான விடுதலை கிடைக்காவிட்டால் என் உறவுகளே எவன் காலத்திலேயும் கிடைக்காதப்பா வந்தவன் போனவன் தான் உணர்வை ஊற்றினான் சாதி உணர்வை ஊற்றினான் மத உணர்வை ஊற்றினான் உன்னை வந்த விலைக்கு அடமானம் வைத்து வாழ்ந்து கொண்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி பதினஞ்சு சீட்டு பேரன் பேசப்பட்டோம் அடமான வைக்காமல் பிச்சை எடுத்து இன்னைக்கு முச்சென்றில் நின்று நாங்க நீதி கேட்டு போராடுறோம் இல்லையா அந்த ஒரு கணத்துக்காவது எங்களைப் பார் எங்கள் பேச்சை கேள் எங்களை உற்றுப்பார் இந்த பிள்ளைகள் நடத்தைகளை பார் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார் எங்கள் நடத்தை பார் இவர் ஆட்டிடியூட் வில் டிடையர்மெண்ட்

வரி தீவிரவாதம் நடக்குது தமிழ்நாட்டில் நடக்கிறது திராவிட தீவிரவாதம் இந்தியா முழு நடக்கிறது வரி தீவிரவாதம் இதை யார் யார் நானே ரயில்வே துறை யாருக்கு சொந்தமானது இஸ்லாமியர்களுக்கா யாருக்கு சொந்தமானது போஸ்ட் ஆபிஸ் அஞ்சல் துறை விமான நிலையம் துறைமுகம் இதெல்லாம் யாருக்கு சொந்தமானது தூக்கி அம்பானி கத்தானி கொடுக்கிறான என்ன நீங்க பேசுறீங்க ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க டுவெல் பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டியலா பன்னெண்டு ரூபா கொடுத்து பாலை வாங்கியாச்சு பாலை காய்ச்சிரு காய்ச்சி எடுத்து உர ஊற்றி வெளில உர ஊற்றி தயிராக வந்தால் எகைன் டுவெல் பர்சன்டேஜ் தயிராக வந்துருச்சுல திருப்பி தயிரை கடைஞ்சி மோரா எடுக்கிறீல்ல மோருக்கு டுவெல் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி திருப்பி அந்த மோரையும் தயிரையும் கடைஞ்ச பிறகு வெண்ணெய் வரும்ல அந்த வெண்ணெய்க்கு டுவெல் பர்சன்டேஜ் போட்டிருக்கான் மத்திய அரசு வெண்ணெய்

டெம்பிள் இல்ல இவன் அந்த அடிமை குத்பிதின் வம்சத்துல வந்திருப்பாங்க போல் இருக்கு என்ன பண்றது எங்க அண்ணன் சொல்லுவாரு ஒன்னு இவங்க கூட நாம பிறந்தது குத்தமா இல்ல அவங்க நம்ம கூட பிறந்த குத்தமானு தெரியல அந்த நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம் கையறு நிலையில் இருக்கிறோம் படித்த பிள்ளைகள் நல்ல நிர்வாகத்தை கொடுப்போம் நல்ல ஆட்சி முறையை கொடுப்போம் இவ்வளவு பேசுறமே நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க ஏன் ஏன்னா உனக்கு சாதி மதமோ போதையா போதையா உள்ள இறங்கிருச்சு

ஒரு முறை நீங்கள் மாறுங்கள் மாற்றத்துக்கான அரசியலை கொடுங்கள் முன்னெடுப்போம் நீங்களும் தமிழர் நானும் தமிழர் தம்பி அஜித் குமாரின் மரணத்துக்கு நீதி கிடக்குமாறு இந்த களத்தில் நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை குமார் அவர்கள்